Ayushman Bharat அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு ஃப்ளாக்ஷிப் ஸ்கீமு. இது வந்து நேஷ்னல் ஹெல்த் பாலிசி 2017 ரெக்கமெண்ட் பண்ணனதுனால இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. முக்கியமாக இந்த இனிஷியேட்டிவ்க்கான முக்கியமான காரணம் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோலில் லீவ் நோ ஒன் பிஹைண்ட் அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட்டுக்காக Ayushman Bharat கொண்டு வரப்படுகிறது. Ayushman Bharat அப்படிங்கிறது செக்டாரல் செக்மெண்ட்டாக இருந்த அப்ரோச்சை ஒரு comprehensive need based health care சர்வீஸாக மாற்றுறதுக்காக, அப்ரோச் வந்து ஒரு காம்ப்ரஹென்சிவாக இருக்கணும், எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி இருக்கணும் ஹெல்த் கேரு அப்படிங்கிறதுக்காக Ayushman Bharat கொண்டு வருகிறார்கள். ஆயுஷ்மான் பாரத்தில் ரெண்டு முக்கியமான கேட்டகரி இருக்குது. ஒன்று வந்து ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர்ஸ், இன்னொன்று Pradhan Mantri Jan Arogya Yojana. Health and wellness centres பார்க்குறோம் அப்படின்னா பிப்ரவரி 2018 கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அனௌன்ஸ் பண்ணுறாங்க, 1,50,000 ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர்ஸ் வந்து நம்ம கொண்டு வரோம் அப்படின்னு. அது எப்படி கொண்டு வரதா பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா existing sub centre, primary health சென்டர்லாம் transform பண்ண போகிறாங்களாம் ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டராக. இது மூலியமாக காம்ப்ரஹென்சிவ் ஹெல்த் கேரை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதில் முக்கியமாக மெட்டர்னல் ஹெல்த் கேர், அதாவது தாய்க்கும் சைல்டு ஹெல்த் சர்வீசஸ், குழந்தைங்களுக்கான ஹெல்த் சர்வீசஸும் கவர் ஆகும். அது மட்டும் இல்லை, நான் கம்யூனிகபிள் டிசீசஸ், அதாவது சர்க்கரை, புற்றுநோய் போன்ற நான் கம்யூனிகபிள் டிசீஸ்க்காக ட்ரீட்மெண்ட்டும் கவர் ஆகும். ஃப்ரீ எசென்ஷியல் ட்ரக்ஸ், தேவைப்படும் மருந்துகளை இலவசமாக வழங்குவது, டயக்னோஸ்டிக் சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணுறது, இதெல்லாம் கவர் ஆகும். இரண்டாவது முக்கியமான பிரிவு பிரதான் மந்திரி Jan Arogya Yojana. இது எப்போ லான்ச் பண்ணுறாங்கன்னா 23 செப்டம்பர் 2018 ஜார்க்கண்டில் பிரதம மந்திரி அவர்கள் லான்ச் பண்ணுறாங்க. இதோட கீ ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா உலகத்திலேயே மிகப்பெரிய இன்சூரன்ஸ் ஸ்கீம்னா இதுதான். இது 5 லட்சம் கவரேஜ் தருது ஒரு வருஷத்துக்கு, ஒரு குடும்பத்துக்கு 5 லட்சம் coverage for secondary and tertiary care அப்படின்னு சொல்லுவாங்க. செகண்டரி கேர் அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பார்க்குறது. டெர்ஷியரி கேர் அப்படின்னா ஆப்ரேஷன் அளவுக்கு போகும். கிட்டத்தட்ட 12 கோடி ஏழை குடும்பங்கள் பயன்பெறுகிறார்கள். அப்ராக்சிமேட்டாக 55 கோடி மக்கள் பயனடைகிறார்கள். இந்த திட்டம் கேஷ்லெஸ், காசு கொடுக்க தேவையில்ல, ஹெல்த் கேர் சர்வீஸ்க்கு கேஷ் கொடுக்க தேவையில்ல. அதாவது அந்த 5 லட்சம் வரைக்கும் அவங்க வச்சுருக்காங்கல்ல, அந்த அமௌண்ட் வரைக்கும். இந்த திட்டம் வந்து மருத்துவ செலவுகளாலேயே கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷமும் 6 கோடி இந்தியர்கள் வறுமைக்கு தள்ளப்படுகிறார்களாம். அதை தடுப்பதற்காக பயன்படுகிறது. இது முக்கியமாக 3 நாள் வரைக்கும் ஹாஸ்பிட்டலைசேஷனுக்கு முன்னாடி இருக்கிற எக்ஸ்பென்சஸ், அதாவது ஃபஸ்ட்டு ஒரு 3 நாள் அவங்க நிறைய செக்கப்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த செக்கப்லாம் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இல்லை நீங்கள் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த 3 நாளுக்கான செலவுகள். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் தங்கி ஒரு 15 நாள் செலவு பண்ணிக்கலாம், 15 நாட்களுக்கான செலவுகளை கணக்கில் எடுத்துக்குவாங்களாம். ஃபேமிலி சைஸ் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லையாம், அதாவது ஒரு குடும்பத்தில் 2 பேர் தான் இருக்கும், 3 பேர் தான் இருக்கணும் அப்படி கணக்கெலாம் கிடையாதாம். இந்த திட்டத்தின் பயன்கள் இந்தியா முழுமைக்கும் எங்கு வேணாலும் போர்ட்டபிள் தான். அதாவது பீகாரில் பிறந்த ஒருத்தர் தமிழ்நாட்டில் ட்ரீட்மெண்ட் வேணும்னா இந்த திட்டத்தை பயன்படுத்தி எடுத்துக்கொள்ளலாம். 1929 ப்ரொசீஜர்ஸை கவர் பண்ணுது. அந்த ப்ரொசீஜர்ஸ் ரிலேட்டட் டு ட்ரீட்மெண்ட்டு, அதுக்கான மருந்துகள், அதற்கான செக்கப்பு, அதற்கான doctor consultation, room charges, surgeon charges, ICU charges, இது மாதிரி எல்லாத்தையுமே கவர் பண்ணுது. மே 20, 2020 பிரகாரம் கிட்டத்தட்ட 1 கோடி ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த திட்டத்தின் கீழ் இணைந்துள்ளார்கள். இ கார்டு மட்டும் ஆகஸ்ட் 10, 2020 கணக்கு பிரகாரம் இ கார்டு மட்டும் 12.55 கோடி கார்டுகள் கொடுத்திருக்கிறார்கள்.